நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் அதிரடி கைது, திமுகவின் பலே திட்டம். திமுகவினுடைய பலே திட்டம் என்ன என்பதை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல. ஆக்சுவலாக வீடியோவை பொறுத்த வரைக்கும் நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசலாம்னு நினச்சேன், அண்ணாமலை தொடர்பாக. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சதி வலையில் சிக்கிவிட்டாராம், கட்சி விட்டே தூக்க போகிறாங்களாம், அகில இந்திய தலைமையானது முடிவெடுத்திருக்கிறதா. அதை பற்றி தான் விரிவாக பேசலாம்னு நான் நினச்சேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆதாரங்கள் அதுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில் அதை பற்றி நம்ம பேசுவோம். உண்மையாகவே சதி வலையில் அண்ணாமலை சிக்கிவிட்டாரா, இல்லை அகில இந்திய தலைமையானது அண்ணாமலைக்கு உரிய பதவி கொடுக்காததுனால அவர் இருந்தா இருக்கட்டும், இல்லை போனா போட்டோம் என்று அப்படியே விட்டுறாங்களா, இல்லை தொடர்ச்சியாக தலைமைக்கு எதிராக அண்ணாமலை பேசுகின்ற போது கட்சி விட்டு தூக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறாங்களா? எல்லாவற்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஆதாரம் கிடைச்சிருக்குது. இன்னும் நிறைய ஆதாரங்களை திரட்டுவோம், அதை பற்றி நம்ம பிறகு பேசலாம். இப்போ சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டாரா இல்லை என்பதை பற்றி நமக்கு முழு விவரம் கிடைக்கல. ஆனால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத சவுக்கு சங்கர் அவர்களே வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிந்திருக்கின்றார். அவரை கைது செய்வதற்காக தான் காவல்துறையினர் வந்திருக்கிறாங்க அப்படின்றது அவர் ஆபீஸில் இருந்து காவல்துறை இடத்துல அவர் பேசுகின்ற காணொலியை அவருடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கிறார். காவல்துறை அதிகாரிகிட்ட சவுக்கு சங்கர் கேட்கிறார், எதுக்கு சார் வந்திருக்கீங்க அப்படின்னு. உங்களை கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் அழைச்சிட்டு போக போகிறோம் அப்படின்னு. எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது ஆதம்பாக்கத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக சம்மன் கொடுங்க, சம்மன் இல்லாமல் நான் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்கிட்ட பேசியிருக்காங்க ஃபோனில். பிறகு ஆன்லைனில் ஒருவேளை எஃப்ஐஆர் இருக்கலாம், இல்லை சம்மன் காப்பி இருக்கலாம் அப்படின்றதுக்காக சவுக்கு சங்கர் ஆன்லைன்லையும் தேடி பார்த்தாராம். ஆனால் ஆன்லைனில் தேடுகின்ற போது எந்த விதமான ரிமாண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை சம்மனோ இல்லை எஃப்ஐஆர் காப்பியோ எதுவுமே கிடைக்கலாம். அப்படியே இருந்தாலும் அது பிளாக் பண்ணப்பட்டிருக்கிறதா. சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா சாமி, ஒருவேளை என் மீது என்ன வழக்கு பதிந்திருக்கின்றார்கள் என்ற விஷயமானது எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், நான் நீதிமன்றத்தை நாடி முன்ஜாமீன் வாங்கலாம், இல்லை இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு இல்லை இந்த கைதிலிருந்து தப்பிப்பதற்கு மேல் நடவடிக்கையில் ஈடுபடலாம். அதெல்லாம் தடுக்கும் விதமாகத்தான் என்னுடைய எஃப்ஐஆர் காப்பியோ இல்லை சம்மனோ பிளாக் பண்ணி வச்சிருப்பது போல நல்லா தெரியுது. ஆனால் சம்மன் இல்லாமல் நான் போக போகிறது இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னார். ஏற்கனவே ஏழு கிணறு பக்கத்தில் இருந்து காவல்துறையினர் வந்தாங்களாம். அவங்க உங்க மீது வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சொன்னாங்களாம். சரி, அதுக்கான சம்மன் கொடுத்தாங்களாம், நீதிமன்றத்தில் ஆஜரானாராம், விளக்கம் அளிச்சாராம், பிறகு வெளியே வந்தாராம். இப்போ ஆதம்பாக்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ மூணு பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கீழே வீட்டுக்கு கீழே ஒரு வண்டி வந்திருக்கான், காவல்துறையினருடைய வாகனம். அதோட ஏகப்பட்ட காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றார்களாம். அதனால் நிச்சயமாக நான் இன்னைக்கு கைது செய்யப்படலாம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கிறாரு. சரி, எதற்காக இந்த வீடியோவை அவசர அவசரமாக சவுக்கு சங்கர் பதிகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒருவேளை சவுக்கு மீடியாவை நிறைய பேர் பார்க்குறீங்க, சவுக்கு சங்கருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் காவல்துறை என்ன கைது பண்ண போகிறாங்க. ஆனால் என்ன வழக்குன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நான் உள்ளே போனேன்னு வச்சுங்களேன், திரும்பி வர்றதுக்கு ஆறு மாதமோ இல்லை மூணு மாதமோ ஆகும். ஏன்னா என் மீது இருபது வழக்குகள் இருக்குது அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. ஒவ்வொரு வழக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஃபைல் பண்ணி அப்புறம் இதில் ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது என்று நீதிமன்றம் முடிவெடுத்து எனக்கு எப்போ ஜாமீன் கிடைக்குதோ அப்போ தான் வெளியே வர முடியும். அதனால் அதற்குள்ளாக தேர்தலே முடிஞ்சுவிடும். அதனால் சவுக்கு மீடியாவில் இருந்த சவுக்கு சங்கர் ஏமாற்றிட்டு போயிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு வருகின்றேன். திமுக திட்டம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் வெளியே இருந்தார்னு வச்சுங்களேன், கள ஆய்வு செய்ய போயிடுவார், கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடுவார், திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் பெருசாக பேசுவார். உண்மை இருக்கோ அல்லது பொய் இருக்கோ, ஆனால் அவருக்கு இருக்கின்ற மீடியா வலிமையினால மக்கள் முன்பாக கொண்டு போய் சேர்ப்பார். அதிமுக ஆதரவாக இருக்கிறாரு. இப்போ முழுக்க முழுக்க டிவிகே என்று சொல்லப்படுகிற தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறாரு. இப்படி இருக்கிற தருணத்தில் அவரு, அதாவது சவுக்கு சங்கர், தவேக்காரங்க மாநாடு போட்டாவோ இல்லை பொதுக்கூட்டங்கள் போட்டாவோ நேரடியாக போயிடுவார், அங்கிருந்து நேரலை பண்ணுவார். சவுக்கு மீடியாவுடைய வியூவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால சவுக்கு சங்கர் வெளியில இருந்து திமுகக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா தேர்தலில் நிச்சயமா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் போன் கையில் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அப்படியே அரசியல் ஆர்வம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது இந்த நேரலை தொலைக்காட்சியில் வந்த பிறகு. ஒரு காலத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும், சன் டிவி, அப்புறம் ஜெயா டிவி, அதுக்கு பிறகு வந்து பொதிகை, இந்த மாதிரி சேனல் இருந்தது. செய்தி எப்போது வரும் என்று நம்ம காத்துட்டு இருப்போம். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மூன்று முறை செய்தி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு தொடர் நேரலை என்று சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு செய்தி சேனலே இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரம் பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க, ஜஸ்டின் போடுறாங்க. இப்படி உடனுக்குடன் செய்தி வந்து சேர்வதனால தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, எந்த தலைவர் என்ன பண்ணாரு என்ற விஷயமானது கடந்த காலங்களில் தொடரெல்லாம் பார்த்த பெண்கள் கூட இன்னைக்கு செய்தி தொலைக்காட்சியை பார்க்கின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கின்ற தருணத்தில் சமூக வலைத்தளத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. டிவியில் முக்கியமான செய்திகள் வராத பொழுது, திமுக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் டிவிகளில் வராத பொழுது சமூக வலைதளத்தை நாடுகின்றார்கள். அப்போ சவுக்கு சங்கர் வைக்கின்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டும் பொதுமக்கள் மத்தியில் போய் சேரும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து வாக்குரிமை இல்லாதவர்கள் கூட இன்னைக்கு செய்தி சேனலை பார்க்குறாங்க. சமூக வலைத்தளத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்வமாக பார்க்கின்றார்கள். அதனால் பதினஞ்சு வயதிலிருந்து எண்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கிறவங்க சமூக வலைத்தளத்தில் மூழ்கி இருக்கின்றார்கள் என்றால் மாற்று கருத்து கிடையாது. இப்படி சமூக வலைதள ஆதிக்கம் இருக்கின்ற இந்த தருணத்தில் சவுக்கு சங்கர் தேர்தல் நேரத்தில் பேசினார்னா இன்னும் கூடுதலான கவனம் பெறும். அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையாகும் என்பதனால தான் தேர்தல் நெருக்கத்தில் கைது பண்ணோம்னா பழி வாங்குறாங்க என்று சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கூட வந்து போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். சவுக்கு சங்கர் கைது வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யலாம். அதனால தேர்தல் நெருக்கத்தில் இல்லாமல் இப்போதே சவுக்கு சங்கரை கைது பண்ணி இருபது வழக்கு இருக்குல்ல, எல்லாத்துலயும் ஜாமீன்ல வராரா பார்க்கலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய மெகா பிளான் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. ஏன்னா நான்கு வழக்குகள் இருந்தாலே குண்டர் சட்டம் போட்டுடலாமா? இப்போ சவுக்கு சங்கர் மீது இருபது வழக்கு இருக்குது அப்படின்னு சவுக்கு சங்கரே சொல்றாரு. அப்படின்னா சவுக்கு சங்கர் வர்றது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் சிறை செல்வதற்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கிறது. தமிழகத்தில் திமுக ஆட்சி மீது விமர்சனம் வச்சா கைது செய்யப்படுறாங்க என்பது உண்மைதான். ஆனால் அந்த விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணியமாக இருந்தால் கைது செய்யப்படலை என்பதும் உண்மைதான். ஆனால் உண்மையோ பொய்யோ உள்நோக்கத்துடன் பேசுகின்ற போதுதான் இந்த கைதானது அரங்கேறுகிறது. இன்னும் சில பேர் சவுக்கு சங்கர் கைது செய்வதற்கு என்ன காரணம் என்று சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் தன்னுடைய தனிப்பட்ட வெறுப்பை காவல்துறை மீது காட்டுகின்றார், காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது காட்டுகின்றார். அதனால்தான் சவுக்கு சங்கருக்கு சிக்கல் வந்து கொண்டே இருக்கிறது. தன்னை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக நினைச்சுக்கிறாரு. ரெண்டாவது, தன்னை ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட் என்று நினைச்சுக்கிறாரு. யாரோ எங்கிருந்தோ அடிச்சு விடுற பொய்யெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்று நினைக்கின்றார். சின்ன ஆதாரம் கிடைத்தால் கூட ஆராய்கின்றாரோ இல்லையோ, அவருடைய யூடியூப் சேனலில் உட்காந்து மணிக்கணக்கில் மூன்று பேர் ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க. அதில் காவல்துறை மீது உள்நோக்கம் கொண்டே பேசுகிற மாதிரி தெரிகிறது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை கை காட்டாம எந்த ஒரு செயலும் செய்ய போறதில்லை. அதனால அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்காம அதிகாரிகளே நேரடியாக வந்து அவங்க மீது பை போட்டு இதெல்லாம் அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு உண்மைக்கு புறம்பா பேசுகின்ற போதுதான் சவுக்கு சங்கர் சிக்கிறாரு. கடந்த முறை சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்கின்ற பொழுதும் சரி, ரெண்டாவது திமுக அரசாங்கம் வந்து சவுக்கு சங்கர் மீது வைத்த குற்றச்சாட்டும் சரி, அரசியல் பூர்வமாக இருந்தது, கருத்துரிமைக்கு எதிராக இருந்தது. எல்லோரும் நாம களத்துல நின்றோம். ஆனா தொடர்ச்சியாக மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய காவல்துறை மீது உள்நோக்கம் கற்பிப்பது சவுக்கு சங்கரனுடைய மீடியா தர்மத்துக்கே ஏற்புடையது கிடையாது. அதனால எனக்கு மீடியா வெளிச்சம் இருக்குது என்பதற்காக எந்த ஒரு அதிகாரி மீதும் அவதூறு பரப்பிடக்கூடாது. அதனால சவுக்கு சங்கருக்கு ஆதரவா எப்படிப்பா பேசுறது அப்படின்னு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி பார்க்கும்போது அருண் மீது அவர் சில குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கின்றாராம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை கைது பண்ண வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சில பேர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவங்க காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவங்களால வந்து சவுக்கு சங்கர் இதெல்லாம் சொல்றாரு, இது உண்மை கிடையாது, இது வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி, சட்டம் அவங்களுக்கான அந்த வழிவகையை தரலை. அதுலேயும் ஒருத்தர் பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா காவல்துறை இடத்துல இருந்து உயர் அதிகாரிகளோ இல்லை அதை விட அரசியலில் உச்சபட்ச பொறுப்பில் இருக்காங்க பாரு, அவங்களுடைய அனுமதி பெற்றோ தான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்க வேண்டும். அது கூட மக்கள் பிரச்சனையாக இருக்கணும், இல்லை ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது விழுகின்ற பழியாக இருக்கணும், இல்லை உண்மையான நிகழ்வாக இருக்கணும். அதற்காக மட்டும்தான் விளக்கம் அளிக்க முடியும். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு அதிகாரி வந்து என் மீது சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவதூறு பரப்பிட்டாருப்பா, இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு அதிகாரி நீதிமன்றத்தில் சொல்லலாம். ஆனால் பொது வெளியில பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போதான் காவல்துறையிலிருந்து ஒரு பெண் அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. காவல்துறை தொடர்பாக எந்த ஒரு செய்தியை வெளியே மீடியாவுக்கு தெரிவிக்கிறதா இருந்தாலும் அவங்க தான் இனிமேல் தெரிவிப்பாங்க. அப்படி இருக்கும்போது பொது பிரச்சனையாக இருக்கலாம், காவல்துறை சார்பான அறிவிப்புகளாக இருக்கலாம், இல்லை முதலமைச்சர் மற்றும் உள்துறை செயலாளர் இது மாதிரியான உச்சபட்ச பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன உத்தரவிடுகின்றார்களோ அதை விளக்குகின்ற விஷயமா இருக்கலாம். இல்லை ஒரு இடத்துல கலவரம் ஏற்பட்டு போச்சு, இல்லை ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தருணங்களில் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக காவல்துறை அதிகாரிகள் விளக்கம் அளிக்கலாம். ஆனால் ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வைக்கும்போது அந்த குற்றச்சாட்டு நீதிமன்றம் வரைக்கும் போகலாமே என்று, ஆனால் பொது வெளியில் பேச முடியாது. இப்படி தன்னுடைய தரப்பு நியாயத்தை சொல்ல முடியாதவங்க மீதெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு அடுக்கிக் கொண்டே வர்றதன் காரணமாகத்தான் இத்தனை ஆண்டு காலம் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது பண்ணுகின்ற போதெல்லாம் அரசியல் தலைவர்கள் வரிசையா வந்து சவுக்கு சங்கருடைய கருத்துரிமையும் குரல் வளையும் நசுக்குகிறீர்கள் அப்படின்னு கருத்து தெரிவிப்பாங்களாம். ஆனால் சவுக்கு சங்கரே வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்துல நான் கைது செய்யப்படலாம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போனாரு. அதுக்கேற்ற மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் யாருக்கு ஆதரவா இருந்தாரோ அவங்க கூட வந்து சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கல. அதுக்கு காரணம் சவுக்கு சங்கர் அவர்களுடைய எல்லை மீறிய செயல் அப்படிங்கிறாங்க. எது உண்மை அப்படின்றத நாம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கஷ்டமான தருணத்துல தன் பின்புலத்துல யார் இருந்தாங்களோ அது வழக்கா இருக்கலாம், இல்ல வீட்டுல மலம் தண்ணி ஊத்துனாங்களே அப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்க நடந்து கொண்ட அராஜகமா இருக்கலாம். இதுக்கெல்லாம் உறுதுணையாய் இருந்து உதவனவங்களை வந்து பாத்தீங்கன்னா காலம் செல்ல செல்ல உதாசீனப்படுத்துறாரு. அவங்க மீது வருகின்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்று ஆராயாம அவரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் என்று சொல்லிக்கிட்டு எந்த உண்மை கிடைச்சதோ எல்லாம் தெரியல, அவதூறு பரப்புறார். அதனால தான் இன்னைக்கு சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, திமுக எதிராக களமாடக்கூடிய ஒரு நபராக இருக்கு இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கர் இருந்தா கண்டிப்பா டிவிகே மற்றும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு பலம் என்று இருந்தாலும் கூட இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதை எடப்பாடி பழனிசாமி இன்னும் கண்டிக்கவில்லை, அவருக்கு ஆதரவாக களம் இறங்கவில்லை. ரெண்டாவது, அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களோ இல்ல சமூக வலைதள வாசிகளோ கூட வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பதிவு போடவே இல்லை. டிவிகே தரப்பிலிருந்து கூட எந்த விதமான எதிர்ப்போ இல்லை சவுக்கு சங்கருக்கு ஆதரவான கருத்தோ எதுவுமே பதியப்படலை. ஒருவேளை சவுக்கு சங்கர் எதனால கைது செய்யப்பட்டிருக்கின்ற என்ற விவரமானது தெரியாம இருக்கலாம். அந்த முழு விவரம் தெரிந்த பிறகு வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள் இருக்கலாம். ஆனா நம்ம டிவிகே தரப்புக்கு வந்து சவுக்கு சங்கர் எதனால கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விவரம் தெரியாம இருக்கலாம், தகவல் வராமல் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டு ஆட்சி ஆண்டு இருக்கின்றார். ஒருத்தரை கைது செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி நினைச்சார் என்றால் தன்னுடைய ஆட்சியில யாரெல்லாம் உயர் பொறுப்பில் இருந்தாங்களோ காவல்துறை அதிகாரி அவங்க கிட்டலாம் ஃபோன் பண்ணி கேட்கலாம், எதுக்குப்பா சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க, என்ன விஷயம், எந்த ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க, அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, திமுக திட்டம் என்ன, எல்லாவற்றையும் கைது செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் எல்லா தகவலையும் கேட்டு பெற்று சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கலாம். ஆனால் இப்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் எல்லை மீறிவிட்டார், அரசு அதிகாரிகளும் சரி பொதுவெளியில் வந்து கருத்து சொல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் மீதும் சரி அவதூறு பரப்புறாரு. இது சவுக்கு சங்கருக்கும் நல்லதில்லை, சவுக்கு சங்கரை ஆதரிக்கக்கூடியவங்களுக்கும் நல்லதில்லை. அதனால தான் எல்லாரும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிக்காம ஒதுங்கி நிற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடக்க போகுது சவுக்கு சங்கருக்கு? ஆறு மாதம் உள்ளதான் இருக்க போறாரா, இல்லை அதை தாண்டி குண்டர் சட்டத்தில் அடைக்க போறாங்களா? தேர்தல் நேரத்தில் சவுக்கு சங்கர் இருக்கக்கூடாது என்று திட்டமிட்டு தான் சவுக்கு சங்கரை கைது பண்றாங்களா? அப்போ சவுக்கு சங்கர் என்ற ஒத்த மனிதனை பார்த்து திமுக பயப்படுகிறதா? இல்லை சவுக்கு சங்கர் அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, இல்லை அவதூறுகள் தானா? எல்லாவற்றுக்கும் விடை கிடைக்கும். ஆனால் இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.